பசுமை சேனல் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பாத்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
அறுவடை பண்ணுறதும் விற்பனை பண்ணுறதும் அவங்க வேலை, உற்பத்தியாளர் மட்டும்தான் நான். ஏன்னா அவங்க சாயங்காலம் சாயங்காலத்தில் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி வச்சுக்குவாங்க. காலையில் ஒரு மணி நேரம் வந்து தெரு மேலே எடுத்து போயிட்டு விற்றுருவாங்க. நம்ம எப்படி விற்கிறோன்னா, நம்ம பொருளை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எடுத்துமே கொடுப்போம். வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்களா இந்த மண்புழு பாருங்கள், அந்த எருவில் மண்புழு உரம்னா இதுதான் பாருங்கள். இதை கொட்டி மூணு மாதம் ஆகுது. மூணு மாதத்துல இந்த சொரக்காய் செடியெல்லாம் இது மேலே போயிட்டு படர்ந்து மூடாக்கு மாதிரி போட்ட போட்ட பிறகு உயிர் உரம் எப்படி உருவாகிது பாருங்கள். இதில் ஒன்று கத்திரிக்காய் நட்டிருப்பேன், ஒன்று பச்சை மிளகா நட்டிருப்பேன். ஒன்று கத்திரிக்காய், ஒன்று பச்சை மிளகா, ஒன்று வெண்டைக்காய். எதுக்கு இது மாதிரி மெத்தடுனாக்கா, வெண்டைக்காயை சாப்பிட்ற பூச்சி கத்திரிக்காயை சாப்பிடாது. அங்கக வேளாண்மைனா இதுதான். நம்மக்கிட்ட இருக்கிற செடி கொடி தழைகளை மக்க வச்சு அதையே உரமாக நம்ம பயன்படுத்திக்கணும். இது அங்கக வேளாண்மை. நம்ம வந்து ஏற்கனவே நட்ட கத்திரிக்காயெலாம் வந்து மழையின் காரணமாக நல்லா காய்ச்சுது. மழையில் அப்படியே தோ சோர்வாயிடுச்சு. இருந்தாலும் அதை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். துளுத்து வந்தால் வளரட்டும், வரா கட்டி கூட பரவாயில்லை நமக்கு. அதனால் வந்து கஷ்டம் நஷ்டம் கிடையாது நமக்கு. ஏன்னா ஆல்ரெடி அதில் வருமானம் வந்தாச்சு, ஆல்ரெடி அதில் வருமானம் எடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம வீட்டு தேவைக்காக ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் காய்ச்சதுன்னா, இப்போ இதில் இருக்கிற கழிவுகள்லாம் எடுத்து இது மாதிரி மூடாக்கு போட்டு வச்சுருக்கிறேன். இது பில்லு மலையாமல் இருக்கும். ரெண்டாவது டீகம்போஸ்ட்னு ஒன்று இருக்குது. அது வந்து டீகம்போஸ்ட்னாக்கா அது அதை அதை வந்து நாமளே வந்து அதை உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு இது வந்து சொரக்காய் குடுவை, சொரக்காய் இது ஒன்று ரெண்டு நம்ம ஒன்று ரெண்டு சொரக்காய் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் விட்டுட்டோம்னா அது இப்போ முத்தி போகுது. அதை நாம் வந்து இதை அப்படியே அறுத்து இதில் காய வச்சிட்டோம்னாக்கா அப்படியே என்ன ஆகுனாக்கா நம்ம விதைக்காக பயன்படுத்திக்கலாம். இது வந்து பல பயிர் சாகுபடியில் அந்த பக்கம் வந்து கீரை வகைகள், இந்த பக்கம் காய்கறி வகைகள். எதுக்கு பிரிச்சிருக்கிறனாக்கா, இது கொஞ்சம் தண்ணி தேங்குற இடம், தாங்கும். அது வந்து கீரை வந்து தண்ணி தேங்கினா அழுகிடும். அதனால் அது கொஞ்சம் கைனி, இதை விட அது மேடு, இது கொஞ்சம் பள்ளம். எல்லாத்துக்குமே வடிகால் வசதி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் காய்கறியை ஒரு பக்கமாகவும் கீரை ஐட்டங்களை ஒரு பக்கமாகவும் போட்டுக்கினா அறுவடை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குன்றதுக்காக அந்த மெத்தடை நான் சூஸ் பண்ணேன். இதில் வந்து பச்சை மிளகாய் நட்டுருப்பேன், வெண்டைக்காய் நட்டுருப்பேன், கொத்தரக்காய் நட்டுருப்பேன், கத்திரிக்காய் நட்டுருப்பேன், மஞ்சளும் நட்டுருப்பேன். இடையில இடையில வந்து மக்காசோளமும் நட்டு இப்போ எல்லாம் பாருங்கள். அங்கக வேளாண்மைனா இதுதான். நம்மக்கிட்ட இருக்கிற செடி கொடி தழைகளை மக்க வச்சு அதையே உரமாக நம்ம பயன்படுத்திக்கணும். இது அங்கக வேளாண்மை. நம்ம வந்து நேச்சுரலாக நம்ம பண்ணையில் என்ன கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்தி செஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் முன்னோர்கள்லாம் இப்படி தான் பண்ணாங்க. அதை நாம் வந்து காலப்போக்கில் மறந்துட்டோம். இப்போ அதை நம்ம பின்பற்றுறோம். இது பாருங்கள், இதில் ஒன்று கத்திரிக்காய் நட்டிருப்பேன், ஒன்று பச்சை மிளகா நட்டிருப்பேன். ஒன்று கத்திரிக்காய், ஒன்று பச்சை மிளகா, ஒன்று வெண்டைக்காய். எதுக்கு இது மாதிரி மெத்தடுனாக்கா, வெண்டைக்காயை சாப்பிட்ற பூச்சி கத்திரிக்காயை சாப்பிடாது, கத்திரிக்காயில் வர பூச்சி வெண்டைக்காயை சாப்பிடாது. பச்சை மிளகா பக்கத்தில் இருக்கிறதுனால பச்சை மிளகாய் செடியில் தாக்குற பூச்சி இதுங்களை தாக்காது. அதனால் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழும். இப்போது மணத்தக்காளி இருக்குதுனாக்கா மணத்தக்காளியை சீக்கிரமாக பூச்சி அண்டும். அதை சாப்பிட்றதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு பூச்சி விரட்டி அடிச்சிடலாம். இதுங்களை சட்டுன்னு தாக்காது. இதுக்காக தான் இந்த பலப்பயிர் சாகுபடி மெத்தடு. இது பாருங்கள், மணத்தக்காளியும் இருக்கும், பச்சை மிளகாயும் இருக்கும், வெண்டைக்காயும் இருக்கும், வெண்டைக்காயும் இருக்கும். இப்படி இது வந்து கொத்தரக்காய் நட்டிருக்கேன். போன மழைக்கு நட்டேன், சரியாக முளையில அழுகி போச்சு. சிலதெல்லாம் ஒன்று ரெண்டு வருது, இருந்தாலும் பரவாயில்ல. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நட்ட கத்திரிக்காய். ஏற்கனவே நட்ட கத்திரிக்காயெலாம் வந்து மழையின் காரணமாக நல்லா காய்ச்சிது. மழையில் அப்படியே தோ சோர்வாயிடுச்சு. இருந்தாலும் அதை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். துளுத்து வந்தால் வளரட்டும், வரா கட்டி கூட பரவாயில்லை நமக்கு. அதனால் வந்து கஷ்டம் நஷ்டம் கிடையாது நமக்கு. ஏன்னா ஆல்ரெடி அதில் வருமானம் வந்தாச்சு, ஆல்ரெடி அதில் வருமானம் எடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம வீட்டு தேவைக்காக ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் காய்ச்சதுன்னா பயன்படுத்திக்கலாமேன்னு வெண்டைக்காயும் கட் பண்ணி விட்ருக்கேன், கத்திரிக்காயும் கட் பண்ணி விட்ருக்கேன். அடுத்தது புது நஸ் புதுசாக நாற்று வந்து நட்டிருக்கேன். இப்போது அதில் காய்ச்சிக்கினே இருக்கும், அதுக்குள்ளே இது வந்துடும். இது காய்க்கிறதுக்குள்ளே அது அடங்கிடும் சுத்தமாக. அப்போ வெட்டி போட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற கழிவுகள்லாம் எடுத்து இது மாதிரி மூடாக்கு போட்டு வச்சுருக்கிறேன். இது பில்லு மலையாமல் இருக்கும். ரெண்டாவது டீகம்போஸ்ட்னு ஒன்று இருக்குது. அது வந்து டீகம்போஸ்ட்னாக்கா அது அதை அதை வந்து நாமளே வந்து அதை உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு ஐம்பது எம்எல் அந்த டீகம்போஸ்ட்டை ஊற்றி ஒரு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னாக்கா, அஞ்சு நாள் வச்சுருந்தோம்னாக்கா அது வந்து டீகம்போஸ்ட் ஆகிடும். அந்த தண்ணியை தந்து இது மேலே ஊற்றி விட்டோம்னா சீக்கிரம் அந்த தழைகள் செடி கொடி இந்த க கட்டை கட்டெல்லாம் மக்கிடும். அதை பயன்படுத்துறதுக்காக தான் இப்படி எல்லாத்துலேயும் அங்கங்கே இருக்கிற கழிவுகளை கும்பலாக போட்டு வச்சுருக்கிறேன். இப்படி தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இதை பாருங்கள், நொச்சிலி வச்சுருக்கிறேன். நொச்சிலி செடி இது வந்து பூச்சி வரட்டிக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது காராமணி கொடி ஏற்றிக்கலாம். இது வெட்டியும் நம்ம அங்கங்கே நட்டு கொடி செ கொடிகளை ஏற்றிக்கலாம். அது எப்படி பாவக்காய் கொடி ஏறிச்சோ அதுமாரி இதை நம்ம அங்கங்கே வெட்டி கொடி ஏற்றிக்கலாம். இப்போ நமக்கு இதில் ரெண்டு பயன். ஒன்று பூச்சி வரட்டிக்கு பயன்படுத்திக்கிறோம், ஒன்று பாவக்காய் செடிக்கு. இது பாருங்கள், காராமணி பாருங்கள், இது முத்தி போச்சு. இதை ஏன் நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா காய வச்சு இதையே திருப்பி நடவு பண்ணிக்குவோம். இப்போ நட்டது தான் அதெல்லாம். இப்போ நம்ம மழைக்கு நட்டது அப்படியே துளுத்து வருது பாருங்கள். இது ஏற்கனவே நட்டு முடிஞ்சு போச்சு, திருப்பி பக்கத்துலேயே நட்டுருக்கோம். இதை ஏன் எடுக்கலைன்னா காராமணி கொடி இதை பிடிச்சிக்கின்னு பிடிச்சிக்கினே வளரும், அதுக்காக இதை எடுக்கலை. அது அப்படியே மக்கிச்சுனாக்கா எருவாகவும் பயன்படும். அதுக்கு கொடிக்கு ஒரு புடிமானத்துக்காக அதை போட்டு வச்சுருக்கிறோம். நம்ம வந்து பல பயிர் சாகு போட்டிங்கன்னா எல்லாமே இருக்கும் நம்மக்கிட்ட,
வருமானமே எடுக்கலாம், எல்லாமே எல்லா சைடும் வருமானமே எடுக்கலாம்.
வருமானம் எடுக்கலாம். இங்கே குறிப்பாக பாருங்கள், இந்த பச்சை மிளகாய் செடி பாருங்கள், இதில் காய் பாருங்கள் எப்படி இருக்குது. ஊடு பயிர் தான் இது. ஏன்னா இந்த பக்கம் கத்திரிக்காய் செடி, இந்த பக்கம் வெண்டைக்காய் செடி, இது நடுக்கையில் பச்சை மிளகா. அப்போது கத்திரிக்காய் வருது, வெண்டைக்காய் வருது, பச்சை மிளகா வருது, மூணு வருது. மூணுத்துலேயும் நம்ம ஈல்டு எடுக்கலாம். அதே போல் அங்கே கொட்டி வச்சுக்கிற மாதிரி எருவை தந்து இங்கே கொட்டி வச்சுக்கிற பாருங்கள், ரெண்டு லோடு. அந்த ரெண்டு லோடுலேயே என்ன பண்ணேன் நான், சொரக்காய் வேறு போட்டு விட்டேன் எருவாண்டை. சொரக்காய் வேறு போட்டு விட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா சொரக்காய் கொடி அது மேலே ஏ அப்படியே படர்ந்து போச்சு. படர்ந்து நல்லா காய்ச்சிது, சரியான காய். இது நம்ம கவனக்குறைவாக விடுறது ஒன்று ரெண்டு. இதை அப்படியே நம்ம வந்து விதைக்கு பயன்படுத்திக்கலாம். இதை அப்படியே காய வச்சு ஆ
கீழே போட்டுருங்க, கத்தி மட்டும் கீழே போட்டுருங்க, கத்தி தெரியக்கூடாது வீடியோ.
இது வந்து சொரக்காய் குடுவை, சொரக்காய். இது ஒன்று ரெண்டு நம்ம ஒன்று ரெண்டு சொரக்காய் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் விட்டுட்டோம்னா அது இப்போ முத்தி போகுது. அதை நாம் வந்து இதை அப்படியே அறுத்து இதில் காய வச்சிட்டோம்னாக்கா அப்படியே என்ன ஆகுனாக்கா நம்ம விதைக்காக பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், அதை ஒரு சொரக்காய் கப்பை ம முத்தி போய் அதோ ஒன்று இருக்குது, அதோ ஒன்று இருக்குது, இது இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்கள், முத்துன சொரக்காய். இதெல்லாம் வேஸ்டேஜே கிடையாது நமக்கு. இதை வந்து நம்ம விதைக்கு பயன்படுத்திக்கலாம், விதைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ செடி கொஞ்சம் கூடாரமாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு புலப்படாது, கவனக்குறைவாக விட்டுருவோம். கொஞ்சம் குறிப்பிட்ட நாளில் அறுத்துடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் தவறுனாலும் ஓடு வந்து கொஞ்சம் முத்திச்சுனாவே அறுக்க மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். அந்த மாதிரி போனது தான். அங்கே பாருங்கள், வாழை மரத்தில் பாருங்கள், அப்படியே சொரக்காய் கொடி ஏறி அப்படியே வந்து சொரக்காய் காய்ச்சிருக்குது பாருங்கள். இப்போ வாழை மரத்துக்கு வாழை மரம் வருது, சொரக்காய்க்கு சொரக்காய் வருது. இப்போ இந்த கொட்டின எக்கு கொட்டின எருவு மக்கி போகுது. இது பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க. பார்த்தீங்களா இந்த மண்புழு பாருங்கள், அந்த எருவில் மண்புழு உரம்னா இதுதான் பாருங்கள். இதை கொட்டி மூணு மாதம் ஆகுது. மூணு மாதத்துல இந்த சொரக்காய் செடியெல்லாம் இது மேலே போயிட்டு படர்ந்து மூடாக்கு மாதிரி போட்ட போட்ட பிறகு உயிர் உரம் எப்படி உருவாகிது பாருங்கள். இதை அப்படியே நாங்கள் எடுத்து செடிக்கு போட வேண்டியதுதான். மண்புழு உரம் மாதிரி அப்படியே அந்த கத்திரிக்காய் செடிக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கூடையில் வாரி போட்டுருவோம். இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படி கையை வச்சு தள்ளினாவே இப்படி தள்ளினாவே இங்கே பாருங்கள், இப்படி கையை வச்சு அப்படி தள்ளினாவே மண்புழு வரும். இதுதாங்க இயற்கை விவசாயம். இந்த இந்த காவா மெத்தட் எதுக்கு பண்ணி வச்சுருக்கிறேன்னா, நான் அங்கே சொன்ன மாதிரி தான். இவங்க வந்து நான் ஆர்கானிக்கில் பண்ணுறாங்க இந்த கழனிக்காரு, நம்ம ஆர்கானிக்கில் பண்ணுறோம். இப்போது இவ மழை காலத்தில் மோயை பிடிங்கின்னு வரலாம், இல்லை தண்ணி அதிகபட்சமாகி இதில் வடியலாம். அப்போ வடியும் போது நம்ம நிலத்துல அவங்க மருந்து போட்ட தண்ணியெல்லாம் நம்ம நிலத்துக்கு வராமல் இருக்கிறதுக்காக சுற்றி இது பாருங்கள், இந்த காவா அந்த கடைசியிலேருந்து இந்த காவா அப்படியே போயிட்டு இது பாருங்கள், இந்த காவா அப்படியே போகும். இப்படி போயிட்டு அந்த ரோட்டு ஓரமாக அப்படியே போயிட்டு அந்த நான் ஆர்கானிக் பண்ணுற கழனியில் தான் போயிட்டு அந்த தண்ணி போயிடும். அப்போது நம்ம நிலத்துக்கு அந்த தண்ணி வராது, நம்ம நிலம் கெடாது. உயிர் உரங்களை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறோம், நாக்குப்பூச்சியை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறோம். நாலு வருஷமாக நம்ம கழனியில் இடுபொருள் வந்து இயற்கையான இடுபொருளே கொடுக்குறோம், நஞ்சில்லாத உணவை கொடுக்கணுன்றதுக்காக. ஆகவே இந்த காவா எதுக்கு பிடிச்சி வச்சுக்கிறோன்னா இதுக்காக தான். மழை காலங்களில் தண்ணி நம்ம வயலுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக. இந்த தண்ணி வந்து நம்ம அந்த வயல் தண்ணி நம்ம வயலுக்கு வரக்கூடாது, அதுக்காக இந்த காவா சிஸ்டமும் நான் அழகாக பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம வேலை. இப்படி பண்ணால் தான் நம்ம வந்து ஆர்கானிக் பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணால் தான் நம்ம வந்து நஞ்சில்லாத உணவை கொடுக்க முடியும், நாமளும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்தியபாணி. இவங்க வந்து என்னுடைய மனைவி பூங்கொடி. இவங்க தான் முழு நேர விவசாயி. நான் வந்து பகுதி நேர விவசாயி தான். ஏன்னா நான் காலை மாலை வருவேன். முழு நேரமும் அவங்க இந்த தோட்டத்தில் ஆணிவேராக இருந்து வேலை செய்கிறவங்க யாருன்னா இவங்க தான். அறுவடை பண்ணுறதும் விற்பனை பண்ணுறதும் அவங்க வேலை, உற்பத்தியாளர் மட்டும்தான் நான். ஏன்னா அவங்க சாயங்காலம் சாயங்காலத்தில் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி வச்சுக்குவாங்க. காலையில் ஒரு மணி நேரம் வந்து தெரு மேலே எடுத்து போயிட்டு விற்றுருவாங்க. நம்ம எப்படி விற்கிறோன்னா, நம்ம பொருளை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எதுவுமே கொடுப்போம். கூவி கூவி வைக்க மாட்டோம். ஏன்னா நம்ம பொருளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆர்கானிக்னா இயற்கை விவசாயத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது. நம்ம யாரெல்லாம் நாளைக்கு ஒரு பொருள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எதுவுமே கொடுக்க சொல்லுவேன். அப்படி தான் விவசாயம் விற்பனை பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு அவங்களுடைய டார்கெட்டு முந்நூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாதிச்சிடுவாங்க. இதுக்கிடையில் வீட்டு வேலை பார்த்துக்குவாங்க. மாடு நாலு மாடு இருக்குது, மாட்டையும் பார்த்துக்குவாங்க. எல்லா வேலையும் பார்த்துக்கின்னு நிலத்தையும் பார்த்துக்குவாங்க பார்த்துக்குவாங்க. இவங்க என்னுடைய மனைவி பேர் பூங்கொடி.
முடியாது இல்லைங்க, அது
ஐயா சாத்தியமே இல்லை ஐயா.
கூட துணையாக இருந்தால்.
துணைவியார் இருக்கணும், குடும்பம் ஃபேமிலியாக இருக்கணும். அதை பாருங்கள், எங்கள் பையன் பாருங்கள், இப்போ வந்தார், மாட்டை ஓட்டின்னு போகிறாரு பாருங்கள். அவர் கல்லூரி படிக்கிறாரு. அவர் மாடை ஓட்டியுமே அவர் கட்டிடுவார், மாட்டுக்கு வைக்க எதுவுமே சேர்த்துருவார். அவர் வேலை. இவங்க அறுவடை பண்ணுவாங்க, சாயங்காலம் காலைல வைப்போம். இப்படி வேலையை பகிர்ந்துக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பகிர்ந்துக்கினா குடும்பத்தில் சிக்கல் வராது, சண்டை வராது, சச்சரவு வராது, நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், வருமானத்தோடு இருக்கலாம். டெய்லி வருமானம் வந்தால் டெய்லி வருமானத்தை நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம்.
உங்களுக்கு எப்படிம்மா இருக்குது செய்கிற வேலை? எப்படி கஷ்டமாக இருக்கா, எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதெல்லாம் கஷ்டம்லாம் இல்லை.
ம்
நார்மலாக வேலை செய்கிற மாதிரி செஞ்சுக்கினே இருக்கோம்.
சரி, பெரிய சுமையெல்லாம் ஒன்றும் தெரியல உங்களுக்கு?
தெரியல.
நான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதுவும் பார்க்கணுன்னா அதனால கேட்டேன் நான்.
ஆமாம், அதெல்லாம் எதுவும் தெரியல.
சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆமாம்.
ம் பெரிய பணிச்சுமைலாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை.
சரி, இதை வாங்குறவங்க என்ன சொல்கிறாங்க? காய்கறி வாங்குறவங்க ம் டேஸ்ட்டு தெரியுது, தனியாக தெரியுது.
நல்லா இருக்குன்னுவாங்க. ஆமாம், மருந்து இல்லாத டேஸ்ட்டு இருக்குன்னுவாங்க.
மற்ற காய்கள்லாம் வந்து உரம் போட்டிருப்பாங்க, இது உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியுதுனால உங்களுக்கு வந்து உங்கள் ஆளுங்க வந்து உங்களை உங்களை காயை வந்து பயன்படுத்தினவங்க வந்து தனியாக உங்களை வந்து எனக்காக எடுத்து வைங்க அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஆமாம். இது ஆ ஆமாம் ஆமாம். ஆ, எடுத்துன்னு வான்னுவாங்க. ஆமாம். ஆ, எடுத்து வைங்க அந்த மாதிரி கேட்பாங்க.
அது இயற்கை விவசாயத்தில் அது ஒன்று இருக்கு இல்லைங்க, சந்தோஷமான விஷயம்.
இருக்குது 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 இருக்குது.
சரிங்க, நான் கேட்ட கேள்வி நிறைய.
நுகர்வோர் நுகர்வோர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்,
ம் யார் கேட்குறாங்க உங்களுக்கு மட்டும்
அவங்களுக்கு மட்டும்.
அவங்களுக்கு மட்டும்தான். கூவி கூவி விற்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய பொருளுடைய தரம் அப்போ தான் தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
தரம் அந்த மாதிரி தரம் தெரிஞ்சவங்களும் உங்களை வந்து
பாருங்கள், நம்மளுடைய பொருள் ப்ராடக்ட் பாருங்கள், கத்திரிக்காய், தக்காளி, பாவக்காய், பூ, வாழைப்பூ பாருங்கள். இதை இதை பார்க்கும்போதே ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும்.
ம் பார்க்கும்போதே தெரியுது.
இந்த இந்த புதினா சும்மா அப்படி கையில் தொட்டோம்னாக்கா சென்ட்டு வாசனை வரும்.
நானும் மோ மோந்து பார்த்துருக்கேன். நான் அப்படியே மூக்கில் ஏறிச்சு.
அப்படி. போன போன வாரத்தில் வக்கீல் சுதாகர்னு பேர், அவர் சென்னை ஹைகோர்ட்டில் இருக்கிறாரு.
ம்
அவர் வாங்கின்னு போனார், பதினஞ்சு கட்டு வாங்கி போனார் அவர் மட்டும்.
ஆ ம் ம்
நாலு கிலோ வெண்டைக்காய், இருபது ஒரு பத்து சொரக்காய் அவர் மட்டும் வாங்கி. அந்த செ கையில் எடுத்ததுமே அவர் சொல்கிறாரு, என்ன என் சென்ட்டு தயார் பண்ணலாம் பொழுது உன் புதினாவில் என்ன இந்த மனம் வருது அப்படின்னாரு. அந்த மாதிரி நம்ம வந்து இயற்கையில் பண்ணால் மட்டும்தான் அந்த நறுமணம் கிடைக்கும். காய் கூட பாருங்கள், நான் தரமாக இருக்குது பாருங்கள். வாழைக்காய்
ம் ம்
ஒரு காய் பத்து ரூபா,
ம் ம்
குறைச்சி கேட்டால் கொடுக்க மாட்டோம். வேணுன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இருக்கட்டும், பரவாயில்ல.
சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்கம்மா.
நன்றி.